அதே மாதிரி இந்த வெஹிக்கிள் கொஞ்சம் இப்போ ஒரு 100ல போயிட்டு இருக்கேன்டா ஸ்பீட்.
இந்த வாய்ப்பாவினூடாக தான் நாங்கள் விறகுகளை செல்லி
நாங்கள் ரெண்டு வகையான பொருட்களும் செய்கிறோம். அதாவது கைவினை பொருட்கள்.
வவுனியாவில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு ஒரு நில அதிர்வு ஒன்று வந்தது.
நிரம்ப நிரம்ப ஒவ்வொரு எல்இடிஸா ஒளிரும்.
இப்ப ரெண்டு வயர்கள் முட்டுப்பட்டா தானே இது கரண்ட் பாஸ் ஆகும். அதை முட்டுப்படாம செய்துட்டா
சோலார் சிஸ்டம் மூலமா வந்து விவசாய நிலங்களுக்கு தேவையான வந்து
புத்தாக்கம், தொழில்நுட்பம் மற்றும் முயற்சியாண்மை அனைத்தும் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமா.
பேட்ஸ்மேன் பந்தை பேட்டில் பட்ட உடனேயே பந்து எங்க போய் விழும், அதாவது எவ்வளவு தூரம் கிடையா போகும்.
மாதிரி பெட்ரோல்ல வேலை செய்யக்கூடிய மாதிரி செஞ்சிருக்காங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல இந்திய கலாச்சார மண்டபத்துல இனோவேஷன் 2024, அதாவது YGC புத்தாக்க திருவிழா 2024 நடந்துருக்கு. புத்தாக்கம், தொழில்நுட்பம் மற்றும் முயற்சியாண்மை அனைத்தும் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமா இந்த இனோவேஷன் 2024 புத்தாக்க திருவிழா நடந்துருக்கு. இன்றைய தினம் 2ஆம் தேதி 3, 4 ஆகிய தேதிகள் நடக்க இருக்கு. பாத்தீங்கன்னா பாடசாலை மாணவர்கள்லேருந்து தனியாக ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உள்ளது, அது அனைத்து நிறுவனங்களோட புத்தாக்கங்களும் வந்து இங்கே காட்சிப்படுத்திக்கணும். வாங்க, உள்ள என்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
சுண்டுக்குழி கேர்ள்ஸ் காலேஜில் படிக்கிறேன். ஐ கிருஷாலினி. இப்போ நாங்கள் இதில் இது ஒரு செமி ஆட்டோமேட்டட் பைப் கிளீனர். இதில் இங்கே நாங்கள் பாவிச்சிருக்கிறது லைட்டிங் சிஸ்டம். ஏன் இது இந்த லைட்டிங் சிஸ்டம் பாவிச்ச வேண்டாம், ஒரு பேக் பெஞ்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் எழுதியிருக்க விஷயம் கிளியராக தெரியறதுக்கு. இப்போ நாங்கள் இதில் எழுதுகிற விஷயத்த இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஈஸியாக அழிக்க முடியும்.
ஸ்மார்ட் போர்ட் சப்போர்ட் பண்ண முடியாத கிளாஸ் ரூம்ஸ்ல வந்து இப்படி ஒரு டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டான கிளாஸ் ரூம்ஸை கொண்டு வந்தா ஸ்டில் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் என்வாயன்மெண்ட்டை அவைக்கு ப்ரொவைட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு.
மற்றது இங்கே பாவிச்சிருக்க இந்த மாடலை நாங்கள் ஃபியூச்சரில் பிளாக் போர்ட்ஸ் வழியும் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்.
இதுல பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரோல்ல எங்க அடுப்புன்னு செஞ்சிருக்கிறோம். பாப்போம்.
நான் வள்ளிபுரம் மகா வித்தியாலயத்திலேருந்து வரேன். என் பேர் கினியன். இது நார்மலாக கேஸ் வேலை செய்யக்கூடிய மாதிரி பெட்ரோலில் வேலை செய்யக்கூடிய மாதிரி செஞ்சுருக்காங்க. இது நாங்கள் இதில் பயன்படுத்திருக்கிற கொம்ப்ரஸர். இதுக்கு பதிலாக நீங்கள் பேக்கிங் ரிவேஸில் விட்டு பயன்படுத்தலாம். இது அப்படியே இதுலேயே வர காற்று அப்படியே வந்து இந்த கேனுக்கு வரும் ஃபுல்லா. இந்த கேனில் ஃபுல்லாக நடந்தோடனே இதை நார்மலாக திறந்து விட்டோன்னே இதுக்கால வந்து இது பெட்ரோலுக்கு போகும். இந்த பெட்ரோலுக்கு வர வாயு அப்படியே இந்தியாவில் போயிட்டு இதுக்கால அப்படியே இந்தியாவில் வந்து இப்போ போகுது. இந்த ரெண்டு இந்த போத்தல் வைக்கலாட்டிக்கு இப்போ வர காற்று இதில் பற்றி அப்படியே பெட்ரோலுக்கு பிடிக்க பார்க்கும். அதுக்காண்டி தான் இந்த போத்தல் வச்சு. இப்போ பெட்ரோல் பற்ற வைக்க இந்த கேஸை எரியக்க இதை வந்து இந்த போத்தலுக்கு வரும். அதால இப்போ பெட்ரோல் பற்றக்கூடிய சந்தர்ப்பம் குறைவா இருக்கும். இதுக்கு பதிலாக நீங்க அந்த கேஸ் அடுப்பு பயன்படுத்துற மாதிரி அந்த பட்டமா அதையும் பயன்படுத்தலாம். இப்போ கொம்ப்ரஸரும் இது பைக்கிங் இல்லாத நேரத்துல இந்த காத்தால அடிச்சு போட்டு நம்மள திறந்து திறந்து வாங்கி
அப்ப கேஸ் அடுப்புல வர மாதிரி நீள மாதிரி அதுல அப்ப
இதா இருக்கு. இப்ப எரியக்கூடியது இப்ப மஞ்சளா தான் எரியும். நீல மாதிரி ரெண்டாவது அந்த சிரிஞ்சிட முன்பகுதா போட்டு போட்டு செஞ்சாச்சு.
ஓகே.
கிரிக்கெட் மேட்ச்ல விளையாட ஒரு பந்து வந்து எவ்வளவு தூரத்துல எந்த கோணத்துல விழுகுறன்னு செய்யறதுக்கு வந்து ஒரு தம்பி ஒரு ஆள் இதை கண்டுபிடிச்சிக்க பாப்போம். கண்டிப்பா. வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
என் பேர் சினோயன், நான் ஹார்ட்லி காலேஜ்லேருந்து வரேன். இது என்னென்றால் மெயினாக ஒரு கிரிக்கெட்டர்ஸ் இது செஞ்சிருக்கேன். நார்மலாக கிரிக்கெட்ல வந்து பந்து நாங்கள் அடிச்சு கிரவுண்டை விட்டு எல்லையை பவுண்டரி லைனை தாண்டி போன பிறகுதான் டிவிலேயே ஒரு ஆஃப்டர் ஒரு 5 செகண்ட்ஸுக்கு பிறகு எவ்வளோ தூரம்ன்றதை ஒரு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுவாங்க. ஆனால் நான் என்னென்றால் பேட்ஸ்மேன் பந்தை பேட்டில் பட்டா உடனேயே பந்து எங்க போய் விழும், அதாவது எவ்வளவு தூரம் கிடையா போகும், எவ்வளவு தூரம் நிலக்குத்தா போகும், எவ்வளவு என்ன ஆங்கிள் போகும், அண்ட் எவ்வளவு நேரத்துல பந்து லேண்ட் ஆகும், இவ்வளவு விஷயத்தையும் வித்தின் செகண்டுக்குள்ள, அதாவது பந்து போய் விழுகிறதுக்குள்ளேயே நான் உள்ளத்தையும் ப்ரொடக்ட் பண்ணி டிஸ்பிளே பண்ணக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் செய்திருக்கேன். இதுக்குள்ள வந்து பந்துக்குள்ள வந்து அக்சலரோமீட்டர் கூட்டி அதுக்குள்ள அதுல இருந்து நான் 3Dல ஏர் மாடல் எடுக்கிறேன். அதுல இருந்து பிசிக்ஸ்ல ப்ரொஜெக்டிவ்ல மோஷன், அதாவது பெரிய இயக்கம்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல இருந்து நான் ஈக்குவேஷன்ஸ் டிரைவ் பண்ணி அதை கோடிங்ல போட்டு இப்போ எங்களுக்கு பேட்டில் பட்டா மட்டும் காணும். நான் அக்சலரேஷனை மட்டும் எடுத்து மிச்ச இவ்வளோத்தையும் டிஸ்பிளே பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. அண்ட் இது என்னென்றால் ஒரு கிரிக்கெட்டர் வந்து எல்லா விதமான பிச்சர்ஸ்லையும் விளையாடி இருக்கணும். அதாவது இப்போ நீங்க பாத்தீங்கன்னா வேர்ல்ட் கப்பில் பிச் அண்ட் கிராஸ் எல்லாமே ஒரு தனி இடத்துல தான் நடந்த வேர்ல்ட் கப் அவங்க யூஎஸ்ஏல. ஸோ இன்னொரு இடத்துல அவங்க இது ஆர்டிஃபிஷியலா புல்லுகள் பிச்சுகள் செய்து அதை கொண்டு கொண்டெய்னர்ஸ்ல கொண்டு வந்து அங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சிஸ்டம் என்னென்றால் இண்டோருக்குள்ள ஒரு 4 விதமான பிச்சர்ஸ், ஒரு example dry pitch, wet pitch, green pitch, dust பிச்சுன்னு நிறைய விதமான பிச்சர்ஸ் இருக்கு. ஸ்ரீலங்கால யூஸ்வலா வெட் பிச்சர்ஸ் இருக்கும், ஆஸ்திரேலியால அங்கெல்லாம் ஹை டெம்பரேச்சர்னுடைய ட்ரை பிச்சர்ஸ் இருக்கும். அண்ட் இப்போ ஒரு பேட்ஸ்மேன் எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிருக்கணும். ஸோ அவர் எல்லா விதமான பிச்சர்ஸ்லையும் விளையாடி இருக்கணும். ஸோ அந்த செட் அதுக்காண்டி தான் இந்த செட்டப் செஞ்சிருக்கேன். இதுல வந்து 4 விதமான பிச்சர்ஸ், இது ஒரு சின்ன மாடலா செய்திருக்கேன். 4 விதமான பிச்சர்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தின் அடியில இருக்க செட்டப். நான் மேல் லேயரை தூக்கி போட்டு இதை உள்ளுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ண போறேன். இதை பண்ணி போயிட்டு தேவையான நேரம் எக்ஸாம்பிளுக்கு இந்த இதுலதான் பேட்ஸ்மேன் நிற்கிறார் என்றால் இப்போ அவர் இந்த பிச்சில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நெக்ஸ்டா இந்த பிச்சில் அவர் பேட் பண்ணணும்னு நினைக்கிறார். ஸோ இதை நாங்கள் எப்படி ரொட்டேட் பண்ணுவோம். இப்போ அதுக்கு ஒரு ஈஸியான செட்டப் என்னென்றால் இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹைட்ராலிக் ப்ரெஸ் சிஸ்டம் தான் எக்ஸாம்பிளா. அதாவது இப்போ நாங்கள் ஒன்றுல ப்ரெஷரை கொடுக்க இந்த சிஸ்டம் மூலமா, அதாவது இங்க நாங்கள் ஒரு ஃபோர்ஸ் எக்ஸர்ட் பண்ண இது வந்து முதல் இந்த டிரெக்ஷன்ல மூவ் பண்ணும். அதுக்கு பிறகு மற்ற பிச் வந்து இதோட இடிபடும். ஸோ அதுக்காண்டி இன்னொரு ஆங்கிள் இன்னொரு சிஸ்டத்தை பூட்டி திருப்பியும் இன்னொருக்கா கொஞ்சம் தள்ள அந்த பீச் கரெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இந்த சிஸ்டம், இந்த ரெண்டு சிஸ்டமும் ஆல்ரெடி இன்னும் வேர்ல்ட் வைடா இன்ட்ரோடியூஸ் பண்ணல. நான் இதை வந்து இந்த ப்ராடக்டை வந்து மார்க்கெட் பண்றதுக்கும் இந்த ஐடியாவை பெரிய லெவல்ல கொண்டு வர்றதுக்கும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். மற்றது இன்னொன்று என்னென்றால், பேட்ஸ்மேன் 45 பாகையில் அடிச்சா தான் அதிக தூரம் போகும். ஸோ அதுக்காண்டி என்ன செட்டப் என்றால், இது ஒரு இண்டோர் ஸ்டேடியம் தான். ஸோ எல்லா இடத்துலையும் ஒரு 45 பாகையில அண்ணளவு, அதாவது ஒரு 40லேருந்து 50 பாகைகள் நாங்கள் பந்து அடிச்சோம்னா தான் அதிக தூரம் போகும். எக்ஸாக்டா 45 பாகையில் அடிச்சா தான் ஹையர் டிஸ்டன்ஸ் போகும். ஸோ ஒரு 40லேருந்து 50 டிகிரி வரைக்கும் ஒரு நாங்கள் லைன்ல நெட்டாவோ ஏதாவது கட்டி போட்டு அந்த ஏரியாக்குள்ள மட்டும் அவர் அடித்தால் அவருக்கு கொஞ்சம் எஃபிஷியண்டா இருக்கும். அவர் ஆல்ரெடி எவ்வளவு தூரம் அடிக்கிறன்றதையும் அவர் கால்குலேட் பண்ணலாம். அண்ட் இதுக்குள்ள அடித்தால் அவர் நார்மலாவே அந்த ஏரியாஸுக்குள்ள ப்ளே பண்ற மாதிரி அவருக்கு ஒரு அபிலிட்டியை வளர்த்து கொள்ளலாம். ஸோ நான் கிரிக்கெட் டீம்ல இருந்தபடியால் என்ன கிரிக்கெட்டர்ஸ்க்கு என்ன யூஸ் ஆகும்ன்றதை யோசிச்சு இதை செய்திருக்கேன். Thank you.
Okay, நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி.
என் பேர் நிஹா. நாங்க அல்ஹாமியா ஸ்கூல்ல இருந்து வர்றோம். நான் கிரேட் 8. நாங்க செஞ்ச ப்ரொஜெக்ட் நேம் வந்து வாட்டர் லெவல் இண்டிகேட்டர். அதாவது வந்து நீரை வந்து சிக்கனப்படுத்துறதுக்கும் நீர் வீண்விரயமாகாமல் இருக்கிறதுக்குமாக நாங்க செய்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களோட பிரதேசம் வந்து உலர்வலய பிரதேசமாக இருக்கிறது. எங்களோட பிரதேசத்துல வந்து ரொம்பவே நீர் இது மழை வீழ்ச்சி ரொம்பவே குறைவு. மழை வீழ்ச்சி வந்து எங்களுக்கு குளத்துல மட்டும்தான் எங்களுக்கு ஒரு பருவத்துல கொஞ்சம் மழை வீழ்ச்சி தான் கிடைக்கும். அது குளத்தின் மூலமா மட்டும்தான் எங்களால சேமிக்க இயலும். குளத்திலிருந்து விவசாயத்துக்கு நாங்க நீர் கொடுக்க இருக்கிறதால விவசாயத்துக்கு கொடுத்து அவசியமானதால விவசாயத்துக்கு நீர் கொடுக்கின்றோம். அத்துடன் வந்து என்னது நீர்ல வந்து இந்த குளத்துல வந்து நீர் பற்றாக்குறையும் சான்சஸ் இருக்கு, பற்றாக்குறை ஏற்பட. அது மட்டும் இல்லாம உங்களோட வீட்லயே பாத்தீங்கன்னா இது டேங்க்ல வந்து ரொம்பவே நீர் வேஸ்ட் ஆக போகுது. அதை நீங்களே பார்த்திருப்பீங்க. நாங்க இந்த வயசை பாருங்க, வயசை ஸ்மால் பீஸா இதுல கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து நாங்க டேங்க்ல ஃபிட் பண்ணி விட்டா அது நாங்க மோட்டரை ஆன் பண்ணி விடவே டேங்க் ஃபுல் ஆகும். நிரம்ப நிரம்ப ஒவ்வொரு எல்இடிஸா ஒளிரும். ஒளிர்ந்து முடிய லாஸ்டா இருக்கிற எல்இடி வந்து பஸரோட கனெக்ட்ல இருக்கு. பஸரோட கனெக்ட்ல இருந்துச்சுன்னா அது வந்து என்னது இது ஃபுல்லா நிரம்பிட்டு ஒரு ஆதாரமா இருக்கும். அது வந்து அலாரம் சவுண்டை கொடுக்கும். அது வந்து அலாரம் சவுண்டை கொடுக்கும்போது நம்ம நினைப்போம் அந்த டேங்க் ஃபுல் ஆயிட்டு நம்ம ஆஃப் பண்ணுவோம். போயிட்டு ஆஃப் பண்ணும்போது அந்த வேஸ்டா போகுது நீர், அது ரொம்பவே நமக்கு மிச்சமாகத்தானே போகுது. அதை நாங்க என்ன கலஜா மற்றது எல்டிஆரோட சம்மந்தப்பட்டது. இது எல்டிஆரோட வந்து என்ன, இப்ப நாங்க ரோட்ல பயணிக்கும் போது எங்களுக்கு வந்து நீர் என்னது வெளிச்சம் இல்லாம இருக்கும். அதால ரொம்பவே நாங்க கஷ்டப்படுவோம் பயணிக்கிறதுக்கு. அதால வந்து இது வந்து ஓட்டோவா ஒன் ஆகி ஓட்டோவா ஆஃப் ஆகுற மாதிரி நாங்க இதுல செட் பண்ணிக்கோம். இது நல்ல பவராகவும் இருக்கும், மின்னோட்டம் வந்து நல்லா இருக்கும், செலவும் நல்லா குறைவு. Thank you.
Okay, அருமையான விளக்கம், நன்றியா.
இதுல பாத்தீங்கன்னா தமிழர்கள் வந்து நிலநடுக்கத்தை உணர்த்தும் கருவி செஞ்சு வச்சுக்கணும். வாங்க அதுல கட்டுப்பா. வணக்கம் தம்பி, எந்த ஸ்கூல் நீங்கள்?
வணக்கம். நாங்க வவுனியா செட்டிகுளம் மகா வித்தியாலயத்திலிருந்து வரோம்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
என் பேர் கானா ருக்ஷாயன்.
எத்தனை மணி படிக்கிறீங்க?
8ஆம் ஆண்டு.
சார் நீங்க என்ன செஞ்சு வச்சீங்க சொல்லுங்க அதை பற்றி.
நாங்க செஞ்சிருக்கிறது வந்து ஒரு நிலநடுக்கத்தை அறிய வைக்கிற ஒரு கருவி. இதை நாங்க செஞ்சதுக்கான நோக்கம் வந்து வவுனியாவில் இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னுக்கு ஒரு நில அதிர்வு ஒன்று வந்தது. அதை எங்களால் அறிய முடியல. அதுக்காக தான் இதை செஞ்சாங்க, இதை அறியறதுக்காக. தென் இதுல ஒரு ஊசி வந்து இதுக்குள்ள வச்சிருக்கிறோம். இன்னொரு ஊசியை இதுல தொங்க விட விட்டுருக்கோம். இந்த தொங்க விடப்பட்ட இதுல கரண்டை கொடுத்துருக்கோம். இப்ப நில அதிர்வு வருதுண்டா தொங்க விடப்பட்டிருக்கிற ஊசி வந்து மாறி மாறி ஆடும். மாறி மாறி ஆடி இந்த வளையத்துல தொடும்போது இங்க கரண்ட் பாஸ் ஆகி லைட் பத்துற மாதிரி செஞ்சிருக்கிறோம்.
இது வந்து ஸ்மார்ட் வில்லேஜ் ஃபங்க்ஷன் உண்டு. இதுல எப்படின்னு கேட்டா, இப்போ ஒரு நாம அதிகமா வந்து கவனம் செலுத்துறது வந்து சிட்டி சைடுல தானே. அப்ப அதனால நாங்க கிராம மட்டத்துல இருக்க விவசாய நிலங்களையும் அந்த விவசாயிகளை பத்தி பெருசா யோசிக்கிறது இல்லை. அந்த ஒரு காரணத்தினாலேயே ஒரு ஸ்மார்ட் வில்லேஜ் ஒன்று உருவாக்கணும்ன்ற ஒரு ரீசன்னால இதை உருவாக்கப்பட்டது. இதுல மெயினா அவர் செய்திருக்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா செக்யூரிட்டி சிஸ்டம். அதாவது லேசர் லைட் மூலமாக அந்த கதிரலைவுகளை வந்து ஒவ்வொரு மொழியும் நம்ம செட் பண்ணி அது மூலமாக இப்ப ஒரு வீட்டுக்கு திருடர்கள் வந்து எப்படி அலாரம் சிஸ்டம் இதாகுமோ அதே மாதிரி விவசாய நிலங்களுக்குள்ள மிருகங்கள் என்ட்ரு ஆனாலும் இப்ப நம்ம அதிகமா வந்து விவசாய நிலங்கள்ல வந்து யானைகளால சேதப்படுத்தப்படுது, உயிரிழப்புகள் ஏற்படுது. அப்படியான சிஸ்டம் மூலமா தவிர்த்து கொள்ளலாம். யானையும் இல்லாட்டி வேற ஒரு மிருகம் இதுக்குள்ள என்ட்ரு ஆனிச்சுன்னு சொன்னா அலாரம் சவுண்ட் எங்களுக்கு கேட்கும். அப்ப அதனால நைட் நேரங்கள்ல கூட தூங்கி இருந்தாலும் நாங்க விழிப்புணர்வு அடையலாம். அப்ப ஏதாவது ஒரு மிருகங்கள் வந்துட்டு அப்ப உயிர் சேதங்களை வந்து நாங்க குறைக்க முடியும். அது செக்யூரிட்டி சிஸ்டம் ஃபர்ஸ்ட் வந்து. செகண்ட் வந்து காற்றாலை. இப்ப கிராமத்து மட்டுமா ரொம்ப மலை ஏரியால இருக்கிறவங்களுக்கு மின்சாரம் கிடைக்கிறது கஷ்டம். அப்ப இந்த காற்றாலை மூலமா இதை ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்குன்னு சொன்னா அதுக்கு வீட்டுக்கு தேவையான மின்களை வந்து பெற்றுக்கொள்றாங்க. அப்ப எங்களுக்கு மின் செலவும் விரயம், நாங்க வந்து ஒரு மின் இதுக்காண்டி அலைஞ்சு தெரிய தேவையான அவசியம் இல்லை. சோலார் சிஸ்டம் மூலமா வந்து விவசாய நிலங்களுக்கு தேவையான வந்து மோட்டார் தானியங்கியை இயக்கி விவசாய நிலங்களுக்கு தேவையான வந்து தண்ணியை வந்து ஒட்டோவா நிலங்களுக்கு போகக்கூடிய மாதிரி நாம ஒரு இடத்துல இருந்து சுவிட்ச் ஆன் பண்ணோம்னு சொன்னா என்ன செய்யும், பட்டைகள் மூலமா நாங்க லைனை கொடுத்துட்டோம்னு சொன்னா அது வந்து ஒட்டோவா தண்ணி மட்டும் போகும், தண்ணி மட்டும். அப்ப எங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் தேவையில்லை, எங்களுக்கு கூலி போகாது. அப்ப எங்களோட வருமானம் வந்து அதிகமாகும், செலவு மிச்சமாகும் எங்களுக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் தான் இது. அதுக்கு அடுத்தது வந்து இது ரெயின் டிடெக்டர். நாங்க கண்டுக்கு விவசாய நிலங்களுக்கு தண்ணி பாய்ச்சிருப்போம், எங்களை பயிர்களுக்கு தண்ணி கொடுத்துருப்போம். அப்ப கொடுத்துருக்கிற மழை அதிகமா வந்துட்டுன்னு சொன்னா அப்ப பயிர் எங்களுக்கு சேதமாயிரும். அப்ப அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மழையை வந்து எங்களுக்கு அலாரம் மொழி மூலமா அந்த மழை வருது அதிகமான்னு சொல்லிட்டு இருந்த இதுகளை காட்டுன உடனே என்ன செய்யலாம், நாங்க எங்களுக்கு பயிர்களுக்கு தேவையான பாதுகாப்பை நாங்க கொடுக்க முடியும். தண்ணிய வழிகளை தண்ணி அதிகமான தண்ணியை வழிஞ்சு ஓடுற மாதிரிக்கு நாங்க அந்த சிஸ்டங்களை உருவாக்கி கொடுக்க முடியும். அடுத்தது இது வந்து ஃபயர் அலாரம் சிஸ்டம். இப்ப இவ்வளவான செட்டிங் அவங்க செய்திருக்கிறதுனால தன் தீ பத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தீ பத்துச்சு, நெருப்பு பத்துனுச்சுன்னு சொன்னா ஒட்டோவா இந்த இடத்துல நெருப்பை நாங்க காட்டணும்னு சொன்ன உடனே என்ன செய்யும், ஒட்டோவா அதுவா தண்ணி அடிக்கும். அதுவா தண்ணி அடிச்சு அந்த நெருப்பு அணைக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கு. இது வந்து நிலநடுக்கம் எர்த்குவாக்னு சொல்லி. இதுன்னு கேட்டா இப்ப மிருகங்கள் யானை எதுகள் வந்தாலும் சம்டைம் நம்முடைய சிஸ்டம் ஏதாவது ஒன்று பழுதானா கூட இந்த அதிர்வுகளையும் அது இப்போ அசையும் போது என்ன செய்யும், இது ஒலி எழுப்பும். ஒலி எழுப்புறது மூலமா எங்களுக்கு ஒரு மிருகங்களோ இல்லாட்டி மண் சரிவு ஏற்பட்டாலோ அப்ப அந்த நிலத்துல அதிர்வு எடுக்கும் போது அந்த ஒலி மூலமா எங்களுக்கு விழிப்புணர்வு முடியும். Thank you.
நன்றி.
எனது பேர் வந்து கேனா கிருஜன். நான் நொச்சிமோட்டை ஜேஎஸ்விலேருந்து வந்திருக்கேன், வவுனியாலேருந்து. நான் இப்போ செய்திருக்க வந்து எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபார்மர். இதுல ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கு. ஒன்று, இப்ப ரெண்டு வயர்கள் முட்டுப்பட்டாலே ஆட்டோமேட்டிக்கா லைட் ஆஃப் ஆயிரும். மற்றது இப்ப ஃபயர் சென்சார் ஃபிக்ஸ் பண்ணிருக்கு. ஃபயர் ஏற்பட்டாலே ஆட்டோமேட்டிக்கா லைட் எல்லாம் ஆஃப் ஆயிரும். இப்ப இதுல இப்ப வீடுகள்ல சின்ன பிள்ளைகள் இருக்க, சின்ன பிள்ளை எல்லா வீடுலயும் இருக்கு. அவ அந்த பிள்ளைகள் மெயின் கரண்ட்ல பிளஸ் மைனஸும் கொடுத்து இப்ப சும்மா விளையாடக்குள்ள கரண்ட் வேலைகள் செய்யக்குள்ள இப்ப கரண்ட் அடிக்க சான்ஸ் இருக்கு. இப்ப மற்ற அதுக்கு ஒரு உதாரணம், மற்ற வாகன விபத்துகள் ஏற்படும். வாகன விபத்து வந்து இடிக்க கீழே விழுந்து வாகனங்களுக்கு மேல விழுந்தானே இது அந்த கம்பிகள் விழுந்து அந்த உயிர் உள்ளே உள்ளவர்களுக்கு உயிர் சேதம் ஏற்படும். மற்ற வெள்ளப்பெருக்கு மண் சரிவு ஏற்படும் போது அதுக்கும் உயிர் சேதம் ஏற்படும். அப்ப இப்ப வெள்ளப்பெருக்குண்டா வெள்ளப்பெருக்கு தான் ஓவரா பாதிப்பு கூடவா இருக்கும்.
பாதிப்பு கூட வரும்.
ஏன்னா வெள்ளப்பெருக்குல வந்து கீழே விழுந்தோம்னா எல்லா இடமும் அந்த தண்ணி பரவும், மற்ற கரண்டும் பாஸ் ஆகும். இப்ப அதை தடுக்கணும். இப்ப ரெண்டு வயர்கள் முட்டுப்பட்டா தானே இது கரண்ட் பாஸ் ஆகும். அதை முட்டுப்படாம செய்துட்டா அந்த கரண்ட் பாஸ் ஆகாது. இப்ப நாங்க ரெண்டு வயர்ல முட்டுப்பட்டாலே ஆட்டோமேட்டிக்காவே லைட் ஆஃப் ஆயிரும். இப்ப இதுல ஃபயர் சென்சர் வச்சிருக்கு. இது 10 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இது வேலை செய்யும். இப்ப மின்கம்பங்கள் 1 மீட்டர் 2 மீட்டர் 3 மீட்டர் ஒரு 10 மீட்டர் 20 மீட்டர் 30 மீட்டர் படிதான் இந்த மின்கம்பங்கள் இருக்கு. அப்ப அந்த அளவுக்குள்ளதான் நாங்க அந்த ஃபயர் சென்சர் ஃபிக்ஸ் பண்ணோம். நான் இப்ப இது சின்ன செய்யறதுக்கால 10 சென்டிமீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். இதுல 10 சென்டிமீட்டர் ஃபயர் பட்டாலே ஆட்டோமேட்டிக்கா லைட் ஆஃப் ஆயிரும். இப்ப இந்த ஃபயர் இல்லாதனால இப்ப நான் செய்யறேன்.
நிறைய அழிவுகளை தடுக்கலாம் வெள்ள அது அப்படியே நிக்கிறபடியா.
ஓ, இதை இப்ப நாங்க வீடுகள்ல பெரும்பாலும் நாங்க வீடுகள்ல தான் பயன்படுத்தலாம் இதை. இப்ப வீடுகள்ல நாங்க இப்ப ரிப் இருக்கு தானே, ரிப் வந்து ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் காலம் போன ஒரு வருஷம் 2 வருஷம் போன பிறகு அது எரிய சான்ஸ் இருக்கு. எரிஞ்சோடனே இப்ப வீடு எரியும், வீடு எரி 10 எரியா இப்ப 10 ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ஆஃப் ஆயிடும். ஆஃப் ஆனோடனே பெரிய சேதம் ஏற்படும், சிறிய சேதம் ஏற்படும்.
Okay okay.
என்னுடைய பேர் தர்சன், ஜால்கரி முத்துக்குமாரசாமியிலிருந்து வாரன். நான் செஞ்சது வந்து rain detector and water level indicator. இது வந்து இப்ப மழை காலத்துல எல்லாம் உதவியா இருக்கும். இதுல வந்து ரெயின் ட்ராப்ஸ் படைக்க இந்த லைட்டும் பசரும் சத்தம் போடும். அப்ப மழை வந்துட்டு அறியலாம். அப்படி எங்களுக்கு தெரிஞ்சிட்டா சுவிட்ச் எல்லாம் நிப்பாட்டலாம். இது வந்து வாட்டர் லெவல் இண்டிகேட்டர். இப்போ டேங்குக்குள்ள எவ்வளோ பர்சன்டேஜ் தண்ணி இருக்குன்னு இதை வச்சு பார்க்கலாம். அதே நேரம் டேங்க் ஃபில்லாக போண்டா பசர் சத்தம் கேட்கும். அதை வச்சு நாங்கள் நிப்பாட்டி தண்ணியை சேமிக்கலாம்.
இதுல பாத்தீங்கன்னா ஓலை ஷாப்னு சொல்லி பனை ஓலையில உள்ள கவிதை பாடுகள், அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் செஞ்ச ஒரு அக்கா இருக்கா. வணக்கம் தங்கச்சி, உங்களுக்கு பேர்?
வணக்கம், என் பேர் ஜதுஷா. நான் கிளிநொச்சியில இருக்கிறேன். நாங்க வந்து ஓலை ஷாப்னு சொல்லி ஒரு ஆன்லைன் பிசினஸ் ஒன்று செய்யறோம். இது வந்து கனைசார் உற்பத்தி பொருட்களுக்கான ஒரு வியாபார தளம் மாதிரி. அதுல இப்ப உள்நாட்டுல இருக்கிறவ வெளிநாட்டுல இருக்கிறவ எல்லாம் ஆர்டர் பண்ணி அவன் இடத்துல அதை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பா நாங்கள் ரெண்டு வகையான பொருட்களும் செய்கிறோம். அதாவது கைவினை பொருட்கள், இப்படியான பொக்ஸுகள், தட்டுக்கள் அப்படியும் செய்கிறோம். அதே நேரம் உணவுப் பொருட்கள், பனங்கட்டி, ஒடியல், புழுக்கொடியல் அப்படியான உணவுப் பொருட்களும் செய்கிறோம். இது உங்களுக்கு தேவைன்னா எங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ்கள் இருக்குது. அதுல நீங்க டிரெக்டா தொடர்பு கொள்ளலாம்.
My name is Thakshiyan.
My name is Anna.
நாங்கள் வந்து we Olumadu Tamil Maha Vidyalayam என்ற ஸ்கூல்ல இருந்து வரோம். நாங்கள் வந்து செஞ்சிருக்கிற ப்ரொஜெக்ட் என்னண்டா வந்து இந்த ப்ரொஜெக்ட் நேம் வந்து பேடி ஃபெய்டு வாட்டரிங் சிஸ்டம். இந்த ப்ரொஜெக்டோட யூசேஜ் என்னண்டா, இப்போ நாங்கள் வந்து வீட்டில் இல்லாத நேரமோ இல்லை இப்போ நாங்கள் ஒரு தோட்டமோ இல்லை ஒரு பூக்கன்றுகளோ வைக்கிறோம்னு வச்சாண்டா சில நேரம் நாங்கள் தண்ணி விட மறந்தோம், இல்லை நாங்கள் வீட்டில் இருக்க மாட்டோம். அப்படியான சுச்சுவேஷன்ல வந்து எங்களோட பூக்கன்றுகளோ இல்லை வயல்களோ வாடிடும். அப்ப அப்படி வாடக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த சிஸ்டத்தை நாங்கள் யூஸ் பண்றோம். இந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுண்டா, இதுக்கு பேர் வந்து சாயில் மோய்ச்சர் சென்சார் வேணும் இது பேர் வந்து. இந்த சாயில் மாய்ஸ்சர் சென்சார் என்ன பண்ணுமுண்டா, இப்ப எங்கட ஒரு குட்டி நிலப்பரப்போ இல்ல பெரிய நிலப்பரப்போ நாங்க இதை குத்தி வைப்போம். குத்தி வைக்க இந்த சென்சார் வந்து எங்க நிலப்பரப்புல வந்து தண்ணி இருக்கா இல்லையான்றது நோட் பண்ணும். இப்ப இந்த நிலப்பரப்புல தண்ணி இருந்ததுண்டா இந்த சாயில் மாய்ஸ்சர் சென்சார் ஒண்ணுமே ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. அதே இந்த சென்சார் தண்ணி இல்லைன்றதை டிடெக்ட் பண்ணி அதை கண்டுபிடிச்சிட்டா, ஐடென்டிஃபை பண்ணிட்டா இந்த சாயில் மாய்ஸ்சர் சென்சார்ல இருந்து இந்த ஆர்டினோ யூனோன்ற இந்த போட்டுக்கு வந்து ஒரு சிக்னல் வந்து கொடுக்கப்படும். இந்த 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 சென்சார் வந்து இதுக்கு ஒரு சிக்னல் வந்து கொடுக்கும், இந்த தண்ணி இல்ல தண்ணி விடணும்.
அது என்ன உருவாகுதுன்னு சொன்னா, இப்ப நாங்க தண்ணி இருக்கு தானே, தண்ணி இருக்குல்ல, தண்ணி வந்து மின்ன கடத்துற ஒரு இடம்.
அப்ப
இது வந்து ஒரு கரண்ட் இதாகுது. இப்ப ரெண்டு தகடும் வந்து இப்ப ஒரு பூர்ணமான சுற்று ஆடைக்குள்ள வந்து மோட்டர் வந்து ஆஃப்ல இருக்கும். இப்ப நாங்க இதை எடுக்கக்குள்ள தண்ணி இல்லைன்னு சொன்னோம்னா ரெண்டும் பூர்ண சுற்று பூர்ணமாகாது. பூர்ணமாகாட்டிக்கு வாட்டர் தண்ணி வாட்டர் சப்ளை ஆகும்.
யா, அப்படி இப்ப இதுக்குள்ள ஒரு கரண்ட் பாஸ் ஏற்படாட்டி, இப்ப இது ரெண்டுக்குள்ளே ஒரு கரண்ட் பாஸ் ஏற்படாட்டி இந்த ஆடினோ சிக்னலுக்கு ஒரு இந்த ஆடினோன்ற இந்த போர்டுக்கு ஒரு தகவல் ஒன்று போகும். இங்க வந்து ஒரு கரண்ட் பாஸ் இல்லை அப்படின்னா இந்த தண்ணி இல்லைன்ற ஒரு சிக்னல் உண்டு. அப்ப இந்த ஆடினோல இருந்து இதுக்கு பேர் வந்து ரிலே வினம். இதுக்கு வந்து ஒரு சிக்னல் ஒன்று வரும். என்னண்டா இங்க வந்து தண்ணி இல்லைன்னு இந்த ஆடினோ போட்டு இதுக்கு ஒரு சிக்னலை கொடுத்தோன்னு இந்த ரிலே என்ன செய்வேன்னா இந்த மோட்டரை ரன் பண்ணும். இப்ப இதுக்குள்ள தண்ணி இருக்கிறபடியே நான் இதுக்குள்ள விட்டு காட்டல, இந்த ஆள் இதுக்குள்ள விட்டு காட்டுறேன். இப்ப ஒரு நீங்களே இந்த சிஸ்டத்தை வெளியில எடுங்க ஃபுல்லா.
வெளியில எடுக்க இங்க வாட்டர் சப்ளை ஆகும். சுற்று இல்ல தண்ணி போகுது.
தண்ணி தான்
இப்ப நீங்க அதை வச்சீங்க
யா, இப்ப அதை திருப்பி உள்ள குத்துனீங்கன்னா யா, இது வந்து ஒரு ரொட்டேஷன்ல நடந்து கொண்டே இருக்கும்.
நிக்குது.
நடந்து கொண்டு இருக்கு.
காய்ச்சல் நிலத்திருந்தா தண்ணி இல்லைன்னா அந்த தண்ணி வந்து
வயல் தோட்டங்கள்
யா, வயலுக்கு நாங்க என்ன செய்யணும்னா இந்த ரிலேயை மட்டும் கொஞ்சம் பெருசாக்கினோம்னா பெரிய பெரிய மோட்டருக்கே நாங்க கொடுக்கலாம்.
பெருசாகும்.
கரண்ட் சப்ளைல இருந்து எல்லாம் கொடுக்கலாம்.
மற்ற இங்கேயும் ஒரு சென்சார் போட்டு வச்சிருக்கிறோம். ஏண்டா இப்ப நாங்க இப்ப நீங்க தூக்கல இப்ப டேங்க்ல இங்க தண்ணி வருது, இங்க சென்சார்ல டேங்க்ல தண்ணி குறையுதான்னு சொல்லி இங்க சென்சார்ல முட்டை இல்லைன்னு சொல்லி கிணத்துல இருந்து டேங்க் தண்ணி வருது. அது
அதாவது இப்ப இந்த சென்சார்ல தண்ணி பட்டுதுன்னா இந்த மோட்டர் ஒர்க் ஆகாது, ஒஃப்ல இருக்கும்.
ஓகே
அதே இப்ப நாங்க இதை எடுத்தோம்டா என்ன செய்ய வேண்டாம், இந்தியால இருக்கிற தண்ணி வந்து குறையும். இதுல இருக்கிற தண்ணி குறையக்குள்ள இந்த மோட்டர் ஒர்க் ஆகும். ஏன்னா இந்த சென்சார்ல வந்து ஒரு தண்ணி படாட்டிக்கு, அதாவது இந்த சென்சார்ல தண்ணி டச் ஆகாட்டிக்கு வந்து இந்த மோட்டர் ஒர்க் ஆகிற மாதிரியும், இந்த சென்சார்ல தண்ணி பட்டா இந்த மோட்டர் ஆஃப் ஆகிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து செஞ்சு வச்சிருக்கோம்.
ஓகே சரி சரி
இது என்னத்துக்கு செஞ்சோன்னா, இப்ப நாங்க வந்து கிணத்துல இருந்து டேங்குக்கு எடுத்து டேங்க்ல இருந்தா வயலுக்கு இல்ல குட்டி தோட்டத்துக்கு நீரை பாய்ச்சுவோம்.
இப்ப டேங்க் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த சென்சார் போட்டு வச்சிருக்கோம்.
யா, இதுக்கு நாங்க யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் என்னன்னா 2 சாயில் மோஷன் சென்சார், 2 ஆடினோ, 2 ரிலே. ரிலே என்னத்துக்கு நாங்க பயன்படுத்துறோம்டா, இப்ப இந்த ஆடினோ போர்ட்ல இருந்து வர சிக்னல் வந்து இந்த அதுல இருந்து வர கரண்ட் தான் இது பாஸ் ஆகும். அது இந்த மோட்டர் ஒர்க் ஆகிற காணாது. அப்படி காணாத போது என்ன ஆகும்டா, இந்த மோட்டர் வேலை செய்யாம போயிடும். அப்ப இந்த ரிலேயை நாங்க யூஸ் பண்ணிடுறோம். இந்த ரிலே என்ன செய்யும்டா, இப்ப இந்த ஆடினோ போர்ட்ல இருந்து இந்த ரிலேக்கு ஒரு கரண்ட் ஒரு சிக்னல் ஒன்று வந்து இந்த ரிலே தான் வந்து என்ன இந்த மோட்டருக்கு கரண்ட் சப்ளை கொடுக்கும். அது எப்படின்னா இந்த எக்ஸ்டர்னலா ஒரு பேட்டரிஸ் போட்டு வச்சிருக்கோம்.
ஓகே
அதுல இருந்து இந்த மோட்டர் ஒர்க் ஆகி இது ஒரு சுற்று மாதிரி ஒர்க் ஆகி கொண்டே இருக்கும்.
ஓகே.
இது என்ன யூசேஜ் என்னன்னா, இப்ப டைமும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சேமிக்கப்படும். அதே மாதிரி இன்னொன்னு வந்து நீரிண்ட வேஸ்டையும் குறைக்கலாம்.
நாங்க இல்ல அது தண்ணி பாய்ச்சணும்.
யா யா, thank you.
நல்ல விஷயம், Super, வாழ்த்துக்களா.
என் பேர் சரவண பிரியன். நான் jaffna காலேஜில் படிக்கிறேன். இது என்னன்னா இப்போ உலகத்தில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஒழுங்கான ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இல்லை. அதாவது இப்போ நேஷனல் ஜியோகிராஃபி சேனலோட ஒரு ரிசர்ச்சின் படி 91% கார்பேஜ் வந்து ரீசைக்கிள் பண்ணப்படாமையே கடலுக்கு போய் கொட்டுறாங்க. அதுக்கு தான் இப்போ நாங்கள் ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியான மெத்தட்ஸ் வந்து எடுக்கிறோம். இப்போ நாங்கள் ரீசைக்கிள் பண்ணுறாங்க கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு சான்ஸ் குறைவு. அதனால இப்போ ஒரு ஒப்ஜெக்ட் ஒன்றை ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் பண்ணோம்னா அது என்ன இருக்கும்டா அந்த ஆப்ஜெக்ட் வந்து என்னன்ற வந்து கண்டுபிடிக்க முதல்ல வாட்டர் பாட்டில் நான் ஸ்கேன் பண்ணுறேன்.
முதல்ல எடுக்கிறேன்.
இப்போ லோட் ஆகுது கூகுளில். இப்போ சர்ச் பண்ணி என்ன மாதிரி இந்த வாட்டர் பாட்டில வந்து ரீசைக்கிள் பண்ணக்கூடிய மெத்தட்ஸை வந்து இந்த கூகுளில் தான் எடுத்துருக்கு.
ஓகே
இதே மாதிரி தான் இப்போ நாங்கள் பப்ளிக் ஃபோரம்ல ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது என்னன்னா இப்போ நாங்கள் ஒரு இந்த ஆப் யூஸ் பண்ணுற எல்லாருமே கூகுள் சைன்இனோட இந்த ஆப் வந்து ரெக்கக்னைஸ் பண்ணிடும். அதனால இப்போ நாங்கள் தேவையில்லைன்னு என்னத்தையும் இந்த இதுல போட்டோம்னா இது எங்களோட பேரோட வந்து போகும். இப்போ நாங்கள் அந்த டைம்ல வந்து உங்களுக்கு இந்த ஆப்ல இன்னொரு ஆளுக்கு அந்த சாமான் தேவைப்பட்டிருந்ததுண்டா அவை வந்து இதால வந்து கண்டெக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்,
எடுத்து அதை ரீயூஸ் பண்ணலாம் அப்படியா?
ரீயூஸ் பண்ணலாம்.
ஓகே
அப்போ ரீசைக்கிளிங் பாயிண்ட்ஸ் இருக்கு. அது வந்து ஸ்ரீலங்கால பெருசாக ரீசைக்கிளிங் சென்டர்ஸ் இல்லை. இது இப்போ எங்களோட லொக்கேஷனை வந்து இதை எடுத்துக்கொள்ளும்.
ஓகே ஓகே
அடுத்தது அந்த லொக்கேஷன் படி அந்த இடத்துல இருக்க ரீசைக்கிளிங் சென்டர்ஸை வந்து காட்டும்.
சரி
அதோட இப்போ மேனுவலாக சர்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதுக்கு போனோம்னா நான் கோட்டை போடலான்னு அடிக்கிறேன். இப்போ சர்ச் பண்ணேன்டா இது வந்து கூகுளில் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில வந்து ரீசைக்கிள் பண்ணலாம்ன்ற மெத்தடை வந்து எடுத்துக்காட்டும்.
சரி சரி.
இதனால இப்போ ஏஐ யூஸ் பண்ணி தான் இந்த ஃபோட்டோவெல்லாம் அனலைஸ் பண்ணப்படுது. அதனால ஏஐ ஒழுங்கா யூஸ் பண்ற ஒரு மெத்தடாக இருக்கிறதோட இந்த கார்பேஜை வந்து ஒழுங்கான முறையில் டிஸ்போஸ் பண்ணி ரீசைக்கிளோ ரீயூஸ் பண்ணக்கூடிய மெத்தடாக இருக்கு.
ஓகே. வாகன வீதி போக்குவரத்துல வந்து சில வேளை வந்து வாகனம் ஓடுறாங்க வந்து நித்திரையில வந்து கூடுதலான வீதி விபத்துக்கள் வர பார்த்துருப்பீங்க. அதுக்கு ஒரு தீர்வா ஒரு தம்பி ஒரு கண்டுபிடிச்சிக்க, அதை பற்றியா சொல்லுவேன். வணக்கம் தம்பி, உங்க பேர் என்ன?
வணக்கம், நான் பஷ்யன். நான் வவுனியா நெலுக்குளம் கலைமகள் மகாவித்யாலயத்திலிருந்து வந்திருக்கேன். நான் வந்து இது வந்து ஆன்டி ஸ்லிப் அலாரம். இப்போ இலங்கையில வந்து கணக்கு ஆக்சிடென்ட் நடக்குது. அதுல ஒரு கார் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமானது டிரைவ் பண்ணும்போது நித்திரை கொள்றது. அதை ப்ரிவென்ட் பண்றதுக்காக தான் நான் இதை செஞ்சிருக்கேன். இதை வந்து கார் ஓடும் போது டிரைவர்ஸ் வந்து இதை போட்டுட்டு ஓடினாங்கன்னா அவங்க இன்கேஸ் நித்திரை கொண்டா இந்த சென்சாருக்கு டிடெக்ட் ஆகி இதுல இருந்து ஸ்பீக்கருக்கு பெரிய சவுண்ட் வரும். அதே மாதிரி இந்த வெஹிக்கிள் கொஞ்சம் இப்போ ஒரு 100ல போயிட்டு இருக்கண்ட ஸ்பீட், அது ஃபர்ஸ்ட் 75, 50, 25 அப்படி குறைச்சி வந்து வெஹிக்கிள் ஸ்டாப் ஆகும். அதோட பின்ன பிரேக் லைட்டை போட்டுட்டு ஸ்டாப் ஆகும். அதோட இது வந்து சோலார்ல வந்து பேட்டரிக்கு சார்ஜ் ஆகி பேட்டரியில இருந்து ஃபுல் சார்ஜ் சார்ஜ் ஆகும் சார்.
இலங்கையில வந்து இன்னும் கூட அந்த கேஸ் பிரச்சனைக்கு வந்து தீர்வு இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா விறகுல வந்து ஒரு தம்பி வந்து ரொக்கெட் அடுப்பு செஞ்சுக்க பாவம். வணக்கம் தம்பி, உங்களோட பேர்?
வணக்கம். கயானன் கிருஷியன்.
எந்த ஸ்கூல்?
நீர்வேலி ஆசி.
நீவேலி RCTM school.
சரி, இந்த அடுப்பு பேர் சொல்லுங்க.
இந்த அடுப்புன்ற வேறு என்னென்றால் ரொக்கெட் அடுப்பு. இது ரொக்கெட்டிலிருந்து வெளிவரும் சுவாலை போல் இந்த வாய்ப்பகுதியினூடாக இருந்து சுவாலை வெளியே வரும். இந்த வாய்ப்பகுதியினூடாக தான் நாங்கள் விறகுகளை உட்செலுத்தி அடுப்பினை எரிய செய்கின்றோம். இந்த டோர் ஏன் பொருத்தப்பட்டிருக்கிறது என்றால் அந்த வெப்பம் வெளியே வராமல் தடுப்பதற்கு இந்த டோர் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இந்த மின்விசிறி வந்து நாங்கள் அந்த ஊத ஊத எங்களுக்கு இயலாம தலைவலியா இருப்பதை தடுப்பதற்கு இந்த மின்விசிறி பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த மின்விசிறி வந்து உள்ளே காற்றினை வழங்கி அடுப்பை எரிவதற்கு ஒரு தூண்டுதலாக அமைகின்றது. இதுல நாங்கள் ஒரு சிறிய நெட் ஒன்று பூட்டி வச்சிருக்கின்றோம். அந்த நெட்டினூடாக அந்த கரித்துண்டுகள் வந்து கீழே இந்த காற்று செல்லும் வழியை அடைக்காமல் இருப்பதற்கு இந்த நெட் பொருத்தப்பட்டிருக்கின்றது. எஞ்சியிருக்கும் கரித்துண்டுகளை கரித்துண்டுகளை இதனோட எடுத்து வெளியே எடுத்து கொட்டிக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் சாதாரணமாக இங்கே இந்த வெளியால அங்கே டூர் போயிருக்கேன்டா அங்கே எங்களுக்கு இந்த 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 மின்சாரம் கிடைப்ப குறைவாக இருக்கும். அதை நாங்கள் தடுப்பதற்கு அந்த அந்த அங்கங்களுக்கு இந்த இது செய்வதற்கு நாங்கள் இதில் நாங்கள் ஒரு வழிமுறை ஒன்று செஞ்சுருக்கோம். இந்த வழியின் ஊடாக காற்று உள் சென்று இந்த இது வந்து காத்தடிக்கும் திசையை நோக்கி வைத்த மாட்டோம். இதன் ஊடாக உள் சென்று இதனால்.
அது மாதிரி அடிக்க முடியும். ஓகே, இதான் அதில் செட்டப் போட்டுருக்கேன் பாருங்க.